தளபதி விஜயோட நடிப்பில் 2005 ரிலீஸ் ஆன சச்சின் திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது கிடைச்ச வரவேற்பை விட இப்போ அந்த படத்தை 20 வருஷம் கழிச்சு ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் ஹை லெவலில் இருக்குது. ஸ்க்ரீனில் தேட்டர் ஸ்க்ரீனில் பார்க்கும்பொழுது இந்த படத்தை எந்த அளவுக்கு கொண்டாடுறாங்கன்னு தெரியுது. சரி, இது வந்து ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங் வந்து சென்னையில் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ படத்தோட ஷூட்டிங் ரொம்ப சீக்கிரமாக முடிய போகுது. கிட்டத்தட்ட 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஒர்க்குக்காக இந்த படக்குழுவினர் செலவு பண்ண போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சச்சின் திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கிற அதே ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் டீம் கிட்ட இருந்து ஒரு சேடான ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கம்மிங் May 5 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படத்தோட விஜய் போர்ஷன் வந்து, அதாவது தளபதி விஜயோட போர்ஷன்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. ஸோ May 5 தான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோட ஃபிலிம் கேரியரோட லாஸ்ட் ஷூட்டிங்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அரசியலில் தான் அதிகபட்சமான ஒரு ஆளுமை செலுத்த போகிறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த May 5 தான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜயோட சினிமாவோட கடைசி நாள் ஷூட்டிங்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து படக்குழு வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்களா இல்லை எப்படி வழி அனுப்பி வைக்க போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் விஜய் ரசிகர்களுக்கு இது ஒரு சோகமான ஒரு விஷயம் சொல்லலாம். ஏன்னா விஜய் வந்து சினிமாவிலே பார்த்துட்டு இருந்தவங்க இதுக்கப்புறம் அரசியலில் பார்க்க போகிறாங்க. சினிமா ரசிகனா வந்து விஜய்க்கு வந்து விஜய் ரசிகர்களுக்கு இது ஒரு சோகமான விஷயமா இருந்தால் கூட திரையில் வரும்பொழுது தூக்கி வச்சு கொண்டாடின அதே ரசிகர்கள் அவர் அரசியலுக்கு வரும்பொழுது அவருக்கு ஆதரவு கொடுத்து அவரை தூக்கி வச்சு கொண்டாடினா கண்டிப்பாக விஜயால் ஏதாவது சாதிக்க முடியும்னு நம்பலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த May 5ங்கிறது வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு சோகமான விஷயமா இருந்தால் கூட அவருடைய தொண்டர்களுக்கு இது ஒரு முழுநேர அரசியல் விஷயமா மாறும். அதனால் அதுவே வந்து அவங்களுக்கு சந்தோஷமான விஷயமா இருக்கலாம். ஒரு பக்கம் பார்க்கும்போது May 5ஓட ஷூட்டிங் முடிப்போன்னு சொல்லும் பொழுது ரசிகர்களுக்கு சோகமான ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் May 5க்கு அப்புறம் இவர் வந்து அரசியலில் அதாவது முழு நேரமாக இறங்க போகிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு டிவிகேவோட தொண்டனா அவங்களுக்கு வந்து இது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கலாம். நம்ம சேனல்லையும் விஜய் பற்றியும் விஜய் நடித்த படங்களை பற்றியும் நிறையா வீடியோஸ் போட்டோம். ஸோ அவருடைய லாஸ்ட்டு ஷூட்டிங் டைம் சொல்லும் பொழுது கேட்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து அவர் லைஃப்பில் அடுத்த ஸ்டெப் போகிறதுங்கிறத நம்ம கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.